Hello friends, welcome to our channel. ஃபார்முக்கு வந்த சிவம் தூவே பற்றி இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம். சையது முஷ்டாக் அலி தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ளூர் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் தொடர் வந்து இந்தியாவில் நடைபெற்று வருது. அதில் குரூப் இ பிரிவில் இடம் வகிக்கிற மும்பை, அதுக்கப்புறம் சர்வீசஸ் அணிகள் வந்து இன்றைக்கி மோதுனாங்க. இந்த போட்டி ஹைதராபாத்தில் நடந்துச்சு. இந்த போட்டியில் டாஸ் வென்ற சர்வீசஸ் அணி முதல்ல பந்து வீசதாக அறிவித்தாங்க. அதை அடுத்து மும்பைக்கு பிருத்வி ஷா டக் அவுட் ஆகி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி மற்றொரு துவக்க வீரரான ரஹானே பதினெட்டு பாலில் இருபத்தி ரெண்டு எடுத்து அவுட் ஆகிட்டார். அந்த நிலையில் ஸ்ரேயஸ் ஐயர் பதினாலு பாலில் இருபது ரன்கள் வந்து பெவிலியன் திரும்பினார். அதனால் அறுபது ரனுக்கு மூணு அப்படின்னு மும்பை தடுமாறிட்டு வந்தாங்க. அடுத்ததாக சூரியகுமார் யாதவ், அதுக்கப்புறம் சிவம் தூபே ரெண்டு பேரும் வந்து ஜோடி சேர்ந்து ஆட ஆரம்பித்தாங்க. அதில் சூரியகுமார் தன்னோட ஸ்டைலில் சூப்பராக விளையாண்டார். அது கூட சேர்ந்த சிவம் துவேவும் சிக்ஸராக அடித்து எதிரணி வீரர்களை வந்து பந்தாடினார். அந்த வகையில் அதிரடியாக விளையாடிய இந்த ஜோடி நான்காவது விக்கெட்டுக்கு நூற்றி முப்பது ரன்கள் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சாங்க. அதில் சூரியகுமார் யாதவ் ஏழு பவுண்டரி நாலு சிக்ஸரோட எழுபது ரன்கள் வந்து குவிச்சிருந்தார் நாற்பத்தாறு பாலுக்கு. மறுபுறம் அதிரடியாக விளையாடின சிவம் துபே கடைசி வரை அவுட் ஆகாமல் ரெண்டு பவுண்டரி ஏழு சிக்ஸரோட முப்பத்தாறு பாலில் எழுபத்தோரு ரன்கள் அடிச்சிருந்தார். நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட் வந்து அடிச்சிருந்தார். இதனால் இவரோட ஆட்டத்தால் இருபது ஓவரில் மும்பை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரனுக்கு நான்கு ரன்கள் குவித்தாங்க. சமீபத்தில் ipl தொடரில் சிஎஸ்கே அணியில் அதிரடியாக விளையாடிய அவர் இந்தியாவுக்காக டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் கம்பேக் கொடுத்திருந்தார். அந்த வாய்ப்பில் ஆஸ்திரேலியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையிலையும் வந்து தேர்வானார். ஃபைனலில் முக்கியமாக ரன் எடுத்து இந்திய சாம்பியன் பட்டம் வென்றக்கு இவர் உதவி செஞ்சார். இருந்தாலும் சமீபத்தில் காயத்தை செஞ்ச அவர் இந்த போட்டியில் குணமடைந்து அதிரடியாக விளையாடி ஃபார்முக்கு திரும்பியிருக்காரு. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ipl தொடரில் அவரை தக்க வச்சுக்க சிஎஸ்கே அணியும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. கடைசியாக நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்களை துரத்திய சர்வீசஸ் அணி முடிந்த அளவுக்கு போராடியும் பத்தொம்பது புள்ளி மூணு ஓவரில் நூற்றி ஐம்பத்தி மூணு ரனுக்கு ஆல் அவுட் ஆகி தோல்வியை சந்திச்சாங்க. இதனால் மும்பை முப்பத்தொம்போது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. அதிகபட்சமாக கேப்டன் மோஹித் அகலாவத் வந்து ஐம்பத்தி நாலு ரன் எடுத்தார். மும்பை அணிக்கு சர்துல் தக்கர் நாலு விக்கெட்டையும் சாம்ஸ் முலானி மூணு விக்கெட்டையும் வீழ்த்தினாங்க. தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.